புனித அந்திரேயா, புனித ஆண்ட்ரூஸ், புனித பலவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற பேதுரு, திருத்தூதரான பேதுருனுடைய சகோதரர், அந்த திருத்தூதருடைய விழாவை திருச்சபை இன்றைக்கு கொண்டாடுகிறது. இவருடைய கிரேக்க பெயருக்கு பலம் என்று பெயர். அதனால் தான் தமிழிலே பழைய விவிலியத்திலே பலவேந்திரர் என்று இவர் அழைக்கப்படுகிறார். இயேசுவால் முதலில் அழைக்கப்பட்ட சீடர்களில் இவர் ஒருவர். இவரும் இவருடைய சகோதரரும். விவிலியத்திலே யோவான் நற்செய்தியிலே இவர் ஏற்கனவே திருமுழுக்கு யோவான் சீடராக இருந்து இயேசுவை பற்றி தெரிந்து கொண்டு இவர்தான் வந்து பேதுருவிடம் சொன்னதாக யோவான் பதிவிட்டிருக்கிறார். நற்செய்தியிலே பலரை இயேசுவிடம் அழைத்து வருபவராக இருக்கிறார். அப்பம் பழுகுதலுக்கு முன் அந்த சிறுவனை, கிரேக்கர்களை, இயேசுவின் உயிர்ப்புக்கு பிறகு இவர் இயேசுவை கொண்டு செல்பவராக இருந்தார். கிழை திருச்சபையிலே இவருக்கு மிகுந்த மதிப்பு உண்டு. கான்ஸ்தாந்தினோபிள் திருச்சபையில் அந்த திரு அவையினுடைய முதல் ஆயராக அங்கிருந்திருக்கிறார். எனவே அந்த திரு அவைக்கு இவர் முதல் திருத்தந்தை என்றும் கூட அறியப்படுகிறார். சிலுவையிலே அறையப்பட்டு இவர் கொல்லப்பட்டதாக பாரம்பரியம் சொல்கிறது. தான் உணர்ந்ததை, தான் நம்பியதை பிறருக்கு தெரிவிப்பதுதான் நற்செய்தி அறிவிப்பு பணி. நாமெல்லாம் இயேசுவை உணர்ந்திருக்கிறோம். இந்த திருத்துதரை போல இயேசுவை பிறருக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கும் நிறைய வந்திருக்கலாம். நம்முடைய வாழ்வையே இயேசுவுக்கு அர்ப்பணித்தால் அதுவும் நல்லதுதான். எங்கே நாம் திருத்தூதராக, இயேசுவை கொண்டு செல்பவராக மாறி இருக்கிறோம், அல்லது மாற வேண்டும், அல்லது மாறப்போகிறோம், யோசித்து பார்ப்போம். இந்த திருத்தூதர் வழியாக இயேசுவை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு தெரிவிக்கக்கூடிய பலத்தை கேட்போம். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.